வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் வடக்கு பார்த்த இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில், அதாவது பைபாஸ் ரோட்டில் ஃபோர்வே ட்ராக்கில் பத்து கிலோமீட்டர் வரணும். வந்தோம்னா துத்தேரிப்பாளையம், துத்தேரிப்பாளையம் வில்லேஜில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், வீட்டு வீட்டுக்கு வாட்டர் டேப் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. ரெண்டு சைட்டுங்க, ரெண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. குடியிருப்புகள் இருக்கக்கூடிய area, E B line, water line approved, அதாவது பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க, எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட்டு தாங்க, மஞ்சக்கல் நட்டுருக்காங்க பாருங்கள், இந்த சைட்டு தாங்க வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக கல்லுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. சைட்டோட அளவு பார்த்திங்க அப்படின்னா முப்பதுக்கு ஐம்பதுங்க, மூன்றரை சென்ட்டு. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க, முப்பதுக்கு ஐம்பது, மூன்றரை சென்ட்டு. மொத்தம் ஏழு சைட்டு. ரெண்டு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் மட்டுமே. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.